வணக்கம் தமிழர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kamurudin அவர்கள் பிக் பாஸ் விட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு பதிவுமே ரீசெண்டாக அவர் பதிவிடல. சீரியல்லையுமே mahanadhi கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் குமரன் அவர்கள் மலேசியா போன மாதிரி காமிச்சிருந்தாங்க. இப்போது மலேசியாலேருந்து துபாய் போன மாதிரி ஒரு காட்சியை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில் குமரன் கதாபாத்திரம் கூடிய விரைவில் திரும்பவும் கம்பேக் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அந்த குமரன் கம்ருதினா அப்படின்னு கேட்டால் சில தரப்புகளில் அது kamurudin இல்லை, ஏன்னா ஆல்ரெடியே இவர் பிக் பாஸ் போகும்போது வேற ஒரு கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஆரம்பத்தில் kamurudin அவர்கள் குமரனாக வரக்கூடாதுன்னு ரசிகர்கள் சொன்னாலுமே இப்போது குமரன் கதாபாத்திரத்துக்கு kamurudin அவர்கள் தான் ரொம்பவும் கரெக்டாக இருப்பார். அதனால் திரும்பவும் அவரையே நீங்கள் கம்பேக்காக ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு சில வாரங்களில் mahanadhi சீரியலில் புது குமரனாக வரப்போகிறவரோட கதாபாத்திரம் திரும்பவும் இந்தியா வர்ற மாதிரி காட்சிப்படுத்த போகிறாங்க. அது கம்ருதினா அப்படிங்கிறது உறுதியாக தெரியல. ஆனால் ஒரு புது கேரக்டரை க குமரன் கதாபாத்திரத்துக்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரு தகவல் வெளியேற்றிருக்கு. இன்னும் ஒரு சில வாரங்களில் அந்த புது கதாபாத்திரம் குமரனாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்குமே kamurudin அவர்களே திரும்பவும் mahanadhi குமரனாக வர்றது தான் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரே திரும்பவும் கம்பேக் கொடுக்கணுமா, இல்லை வேறு ஒரு புது கேரக்டர் இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு, அவர் வரணுமா அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளாரவே அவர் இந்தியா ரிட்டர்ன் ஆகிற மாதிரி காட்சிப்படுத்த போகிறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.